நம்ம டாக்டர் கணேஷ் அவர்கள் இந்த இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு மருத்துவமனையை இன்று துவங்குவதற்கு அஹ், பத்மஸ்ரீ மாமன் ஆ, சாண்டி அவர்களையும் இன்னும் பல பேர் என்னையும் இங்கே அழைத்து நம்மை பேச வைத்தார்கள். இதில் குறிப்பாக நான் ஏற்கனவே ஆங்கிலத்தில் சொன்ன மாதிரியாக இந்த மருத்துவமனை உடைய நோக்கம், இப்பொழுது ஒரு கேன்சர் வியாதி வந்தால் அது நிறைய செலவு ஆகிறது. முன்பெல்லாம் எனக்கு தெரியும், நான் ஏனென்றால் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டோட எனக்கு நிறைய தொடர்பு இருக்கிற காரணத்தினால நான் சொல்கின்றேன். டாக்டர் சாந்தா அவர்கள் அங்கே இருக்கும்போது, நான் அதுக்கு முன்பு எம்எல்ஏ ஆக இருக்கும்போது, மந்திரியாக இல்லை, அப்பொழுதே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். செலவு நிறைய ஆகுது. அதில் ஒரு ரேபாலா பிளாக் என்று இருந்தது. அவர் என்னுடைய தந்தையாரினுடைய பேஷண்ட், ரேபாலா லட்சுமணன் சார், நெல்லூரில் இருக்கிறவர். அப்புறம் ரொம்ப கஷ்டம். ஆனால் எளிதான முறையில் நிறைய செலவு பண்ணாமல் கொஞ்சம் மலிவான முறையில் வந்து இந்த ஆஹ், தொகையில ஒரு மருத்துவ வசதி, பிளட் கேன்சர், மற்ற பல்வேறு கேன்சர்கள் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. அது அதற்கு பரிகாரத்தை தேடும்போது இது ஒரு மையமாக கண்ணப்பர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் என்கிற இந்த மருத்துவமனை ஒரு மையமாக, ஒரு மருத்துவமனையாக இருக்கும் இருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு மருத்துவமனையை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், மருத்துவர்களை விட, நன்றாக இதை கவனிக்க வேண்டும், மருத்துவர்களை விட அந்த பணியெல்லாம் யார் யாருக்கு பிரித்து கொடுப்பது, அது வந்து மே இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஆகவே இப்போ ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அதுக்கு மேனேஜ்மெண்ட் இருக்கணும். வெறும் வந்து ஆஹ், டாக்டர்கள் மாத்திரம் பண்ண முடியாது. ஏன்னா அது எப்படி வைத்துக் கொள்வது, யார் யார் எந்தெந்த நிபுணர்களை கொண்டு வருவது, எங்கெங்கு எந்தெந்த நிபுணர்களை வைப்பது என்பது அது வந்து மேனேஜியல் டெக்னிக், அதுதான் முக்கியம். ஆகவே சர அமெரிக்காவில் கூட நான் அங்கே எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அமெரிக்காவுக்கு அழைத்து கொண்டு புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் நான் அங்கே இருக்கும்போது அங்கே டாக்டர் எலை ஃப்ரீட்மன் என்கிட்ட பேசி நானும் அவரும் பேசி கொண்டிருப்போம். என்னவென்றால் இந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் அவர் வெற்றிக்கு காரணம் வந்து நாங்கள் இல்லை, மேனேஜ்மெண்ட் ஆட்கள். அதுக்கு தான் நான் செந்தேன். அவருடைய மகன் செந்தில் இடத்துல நான் சொல்லும்போது இந்த மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவது என்று பார்த்து கொள்ள வேண்டும். அது இல்லாமல் இன்னும் இந்த மாதிரியாக பல வியாதிகள் அதை வருவது குறைப்பது எப்படி? ஏனென்றால் உங்களுக்கு நான் தமிழிலே சொல்லுகின்றேன், முக்கியமாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இன்று நம்முடைய நாட்டில் நிறைய ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்கிறது. நமக்கு தெரியல, நாங்கள் ஏதோ விளையாடி கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு காலத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து எழுபது வயது அறுபது வயதுக்கு மேலே தான் வரும். இப்போ யார் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இளைஞர் அங்கே ஒரு இதுக்கு இந்த எக்ஸர்சைஸ் செய்யக்கூடிய அந்த இடத்துக்கு போய் அங்கே செய்யும் போது நாற்பது வயசு இருக்கக்கூடிய இளைஞருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. முன்பு அந்த அந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே கிடையாது. இப்போ அப்படி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அது என்ன காரணம்? அவ என்ன கொலஸ்ட்ரால் பார்த்திருக்க மாட்டா, எதை பார்த்திருக்க மாட்டா, எது? ஆகவே நான் சொன்னேன், அந்த எப்படி தடுப்பது என்பதை கூட நீங்கள் அதற்காக ஒரு நோட் புக், ஒரு புக் நோ ஒரு சின்ன புக்லெட் போட்டு தயார் பண்ணால் நன்றாக இருக்கும் என்று அதை சொன்னேன். அவர் அது சரின்னு சொன்னார்கள். அது அந்த வகையிலே நாம் அதை குறைப்பது எப்படி என்று பார்க்க வேண்டும். அதே மாதிரி கிட்னி டிசீஸு, இன்னும் பல வியாதிகள் இருக்கு. எல்லாத்துக்கும் சரியான வகையில் இங்கே செய்ய வேண்டும். இறுதியாக நிறைவாக நான் சொல்ல வேண்டும் என்றால், டாக்டர் கணேசனை பொறுத்தவரையிலே நான் ரொம்பவும் மதிக்கக்கூடியவன். காரணம், அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு, அப்பொழுது நான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்த நேரத்திலே அவர் வந்து ஹைடெக் என்ன ஒன்று ஆரம்பித்தார். அது ஒரு ஆலமரம் மாதிரி தமிழ்நாடு இந்தியா பூரா அது பரவி அது ஒரு பெரிய ஒரு இயக்கமாக வந்தது. அது மாதிரியாக இதுவும் அவராலே கொண்டு வர முடியும் என்பது என்னுடைய ஆழ்ந்த ஒரு அழுத்தமாக நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதற்கு ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், அவரிடத்துல ஒரு குணத்தை பார்க்கின்றேன். இதுதான் நிறைவு.
ஏழு வார்த்தை மொத்தம் பிசினஸ். இது எம்பிஏனா என்ன? மேனே M B A, Master of Business Administration. அது நாம இப்ப கண்டுபிடிச்சது. இது ரெண்டாயிரத்துக்கு ஆண்டுக்கு முன்பே கண்டுபிடித்தவர் வள்ளுவர் பெருந்தகை திருவள்ளுவர். ஏழே ஏழு வார்த்தைகளுக்குள்ள இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடல். இதற்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு இந்த அரங்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அதுதான் டாக்டர் கணேசன் என்று சொன்னால் மிகையாகாது என்று சொல்லி என்னுடைய வார்த்தைகள் நிறைவு பண்ணி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வியாதிக்கு இந்த இருபது வருஷத்துக்குள்ள புது புது ட்ரீட்மெண்ட் இறங்கி இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்ல மிந்தி நமக்கு ஒரு வைத்தியம் இல்லாத வியாதி இப்போ நமக்கு க்யூர் பண்ணலாம். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன், புது புது மெடிசன்ஸ், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்தியாவில் முடியும். அதனால் இந்த மாதிரி சென்டர் நமக்கு தேவைப்படுறது. ஆனால் டாக்டர் சொன்ன மாதிரி ரத்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது எப்படியாவது நம்ம இந்தியாவில் அந்த காஸ்ட்டு கம்மி பண்ண வேண்டும்.
வணக்கம். மதிப்பிற்குரிய மருத்துவர்கள் டாக்டர் மேமன் சாண்டி, டாக்டர் ஹெச் வி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். டாக்டர் ஹானரபிள் ஹெச் வி ஹண்டே என்னுடைய ஹைடெக் டயக்னாஸ்டிக் சென்டரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் திறந்து வைத்தார். அதை ஏறத்தாழ முப்பத்தெட்டு ஆண்டுகள் க- முப்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி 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 ஒன்றில் அதை இன்னொரு கம்பெனிக்கு நான் விற்றுவிட்டேன். அதற்கு பிறகு என்ன செய்யலாம் என்று தோன்றிய பொழுது, இந்த இரத்த புற்றுநோய்க்கும் இரத்தம் சம்பந்தப்பட்டமான மற்ற நோய்களுக்கான ஒரு தனிப்பட்ட மருத்துவமனையை குறைந்த விலையில், குறைந்த கட்டணத்தில் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தால் இந்த மருத்துவமனையை திறந்திருக்கின்றேன். That is, I am moving from affordable diagnostics to affordable treatment and affordable transplants. That is the vision of our hospital. And as Doctor Mammen Chandy said, we'll be try, we'll try to bring our best to bring in the newest technologies and to manufacture some of those monoclonal antibodies and cell therapies here itself, which will bring down the cost. கண்டிப்பாக இந்த மருத்துவமனை மிக குறைந்த கட்டணத்தில் அல்லது ஏற்- ஏற்கக்கூடிய கட்டணத்தில் அஹ், அனைத்து கேன்சர் வகைகளுக்கும், அனைத்து புற்றுநோய்களுக்கும், குறிப்பாக இரத்த புற்றுநோய்களுக்கு மிகச்சிறந்த அஹ், சிகிச்சையை வழங்கும். இதற்காக டாக்டர் மேர்கரெட் அவர்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜின் இரத்த துறையின் தலைவராக இருந்து ரிட்டையர் ஆனவர். அது போக இன்னும் நான்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள் இரத்த சிகிச்சையில் நிபுணர்கள். இதையெல்லாம் விட முக்கியமாக ஒரு மருத்துவமனைக்கு மிகவும் தேவையானது மருத்துவர்களைப் போல மிகவும் முக்கியமானவர்கள் செவிலியர்கள். எனவே நாங்கள் ஒரு மிக திறமையான ஒரு செவிலியர் டீம், ஒரு நர்சிங் டீமையும் அமைத்திருக்கின்றோம். கண்டிப்பாக இது சிறப்பான சிறந்த மருத்துவத்தை குறைந்த கட்டணத்தில் வழங்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.